அப்படியான முதல் அத்தியாயத்துல இந்த அத்தியாயத்தினுடைய வரி ஆரம்பம், இந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பு தலைப்பு மது கைடபவதம் அப்படின்னு பேர். இந்த அத்தியாயத்துல முதல் பாதியில ஆரம்பிக்கும் பொழுது ஒரு ரிஷி, மேதஸ் என்ற ரிஷியின் வாயிலா இந்த கதை முழுவதும் அம்பாளுடைய சரிதங்கள் மொத்தவதும் சுரதன்ற ராஜாவுக்கும் சமாதின்ற வைசியனுக்கும் அம்பாள் பற்றிய மகிமைகளை சொல்றார். அதுதான் இந்த தேவி மகாத்மியம்ன்றது. ச பல மன்வந்தரங்களுக்கு முன்னாடி மார்க்கண்டேயர் என்ற ஒரு ரிஷியினால கொடுக்கப்பட்டதுதான் இந்த தேவி மகாத்மிய சண்டியாகம். பதினெட்டு புராணங்கள்ல மார்க்கண்டேய புராணம் என்ற ஒரு புராணத்தின் வாயிலாக செய்யக்கூடியதானது இந்த சண்டியாகங்கள். ஸ்காந்த புராணத்துல வழிபடுறதா சத்யநாராயண பூஜை. நிறைய அஷ்டோத்திரங்கள் பூஜைகள்லாம் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான நிகழ்வுகள்ல புராணங்களை கொண்டே இந்த மாதிரி யாகங்கள், விரதங்கள், பூஜைகள்லாம் நடக்கிறது. அப்படியான இந்த சண்டியாகம் கடைபிடிப்பு கடைபிடிக்கக்கூடிய ஒரு புராணம் என்பது மார்க்கண்டேயர் என்கின்ற அவருடைய புராண வாயிலாக சொல்லப்பட்ட நிகழ்வுகள் தான் இந்த சண்டியாகம். அப்படியான முதல் அத்தியாயத்துல சுரதன்ற ராஜா தன்னுடைய ராஜ்யத்துல கோலா வித்வம்சினி அப்படின்ற ஒரு எதிர்நாட்டு அரசியிடம் தன்னுடைய ராஜ்யங்கள் தோல்வியுற்று தன்னுடைய சைன்யங்களை விட்டும் தன்னுடைய ராஜ்யத்தை விட்டும் வனாந்தரம் செல்ற செல்கிறார். அதே போல சமாதின்னு சொல்லக்கூடிய வைசியன் தன்னுடைய வியாபாரத்தில் நஷ்டமடைந்து அந்த தன்னுடைய இடங்களை விட்டுட்டு தன்னுடைய செல்வங்கள், மனைவி, குழந்தை எல்லாரையும் விட்டுட்டு ஒரு காட்டு பகுதியை போய் அடையிறார். இந்த சரா சுரதண்ட ராஜாவும் சமாதின்ற வைசியனும் நெடுந்தூரம் பயணம் பட்டு ஒரு குடில், ஒரு ஆசிரமத்தை பார்க்கறாங்க. அந்த ஆசிரமம் மேதஸ் சொல்லக்கூடிய ஒரு ரிஷியினுடைய ஆசிரமம். அந்த ரிஷியினுடைய ஆசிரமத்தை சுத்திலும் பார்த்தா எதிரும் புதிருமாக இருக்க வேண்டிய உயிரினங்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா பூனையும் எலியும் ஒன்னா இருக்கு, பாம்பும் தவளையும் ஒன்னா இருக்கு. இதெல்லாம் விளையாடிட்டு இருக்கு, ஒற்றுமையா இருக்கு. இத்தனை தேசங்கள்ல இத்தனை உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்கள்லயும் தனக்குன்னு ஒரு எதிரியை வச்சு அதை ஆகாரமா பயன்படுத்திக்குமே தவிர எப்பயும் அதை ஒரு தன்னுடைய நண்பனாக பார்க்க வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல, இந்த மாதிரி ஒரு இடத்துல இத்தனை பகைமையான உயிரினங்களும் ஒன்னா இருக்கேன்னு பார்த்து சந்தோஷப்படுறாங்க அந்த ராஜாவும் வைசியனும். இந்த ரெண்டு பேரும் ஆசிரமத்துக்குள்ள போய் குருவை பார்க்கறாங்க. ஒரு பெரிய தேஜஸ் அவருடைய முகத்துல தெரியுது. அவரை வணங்கி, ஐயா ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருக்கோம், எங்களுக்கு சில காலம் இந்த ஆசிரமத்துல எங்களை வந்து சேர்த்து எங்களை ஒரு நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மேதஸ் என்ற ரிஷி கிட்ட கேட்கிறாங்க. அவ்வண்ணமே மேதஸ் என்ற ரிஷியும் ஆசீர்வாதம் பண்ணி அந்த ஆசிரமத்துல பணிவிடை செய்யறதுக்காக சேர்த்துக்கிறார். சில காலங்கள் போய் அப்போ இந்த சுரதன்ற ராஜாவும் சமாதின்ற வைசியனும் குரு கிட்ட ரொம்ப ஐக்கியமாகி தன்னுடைய வினா விடைகளை கேட்க விருப்பப்படுறாங்க. எங்களுடைய கேள்விகளுக்கு நீங்க பதில் கொடுங்க, இந்த உலகத்துல தர்மத்தின் வழியா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இங்க இருக்கிற எல்லா உயிரினங்களையும் ஒற்றுமைப்படுத்திருக்கீங்க, எங்க மனசு வந்து கலங்கி இருக்கு, எங்க கஷ்டங்களை சொல்றோம், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சுரதன்ற ராஜாவும் சமாதின்ற வைசியனும் தங்க மனசுல இருந்த கஷ்டங்களை சொல்றார். ராஜா சொல்றார், தான் வந்து ராஜ்யத்தை நல்லபடியா பரிபாலனம் பண்ணின்னு வந்தேன், ஆனா என் கூட இருந்த மந்திரியில சில பேர் எதிர்நாட்டு அரசர்களோட கை கோர்த்து என்னுடைய ராஜ்யத்தை விழ வச்சுட்டாங்க, அதனால என் ராஜ்யத்தை விட்டே நான் இந்த இந்த காட்டு பகுதிக்கு வந்துட்டேன். சமாதி சொல்றார், அதே போல தானும் நல்ல முறையில வியாபாரம் செய்து வந்தேன், ஆனா என்னுடைய வியாபாரத்துல என் கூட இருந்த நண்பர்களே என்னுடைய உறவினர்களே என்னை ஏமாற்றும்படியா ஆயிடுத்து, அதனால பெரும் நஷ்டத்துக்கு ஆளாகப்பட்டு எனக்கு இந்த வனாந்தரம் வரணும்னு யார் முகத்திலையும் முழிக்க கூடாதுன்னு வந்துட்டேன். எங்களுக்கு ஏன் இந்த க இந்த கஷ்டம், நான் நல்லபடியா தானே நல்வழியில தானே போனேன், எனக்கு ஏன் இந்த கஷ்ட வழியை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி மேதஸ் என்ற ரிஷி கிட்ட கேட்க போய் அந்த மேதஸ் என்ற ரிஷி சொல்றார், நாமெல்லாம் மானுஷ பிறவி, நம்மளுடைய பிறப்புல பார்க்குற கஷ்டம்லாம் சிறிதளவு தான், ஏன்னா நமக்கு காலம் நூத்தி இருபது வருட ஆயுள் காலம் தான், இந்த காலம் வந்து ரொம்ப வேகமா சுழண்டு போறது, இந்த கஷ்டம் நமக்கு பெருசு கிடையாது. ஆனா நமக்கும் மேல ஒருத்தவங்க இருக்காங்க, அது தேவர்கள். நாம வாழக்கூடிய ஒரு வருஷம் என்பது அவங்களுக்கு ஒரு நாள். அப்படிப்பட்டவர்களுக்கு கஷ்ட காலம் வந்தா எவ்வளவு காலம் இருக்கும் பார்ப்பா. அவங்களுடைய காலத்தை கணக்கிடும் போது நம்ம எல்லாம் கடுகளவு தான் இருக்கும். நம்ம நம்ம காலத்தை விட அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட கஷ்டப்பட்டவங்க அவங்களுக்கே ஒரு கஷ்டம்னு வரும்போது யாரை வேண்டுறாங்க அப்படின்றத பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லி அம்பாளுடைய மகிமைகளை சொல்ல ஆரம்பிக்கிறார். அதுல முதல் அத்தியாயத்துல மது கைடபன் சொல்லக்கூடிய ஒரு அசுரன் பெருமாளுடைய சரீரத்திலிருந்து வெளிப்பட்டு அழுக்கு துளியாக கீழே விழுந்து பூமி பெருமாளுடைய சரீரத்தை சரீரத்தினுடைய மனைவியாக இருக்கக்கூடியவள் பூமாதேவி. அந்த பூமாதேவி மேல வேர்வை துளி பட்ட உடனே அங்கிருந்து ஒரு உயிர் பிறந்து வர்றது. அந்த உயிரில ரெண்டு விதமான உயிர்களா அடங்கியிருக்கு. ஓர் உடல் ஏர் உயிராக மது கைடபன் சொல்லக்கூடிய உருவம் கொண்டிருக்காங்க. அவர்கள் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து தம தமக்கு அழிவில்லாத சரீரத்தை கொடுக்கணும்னு கேட்க போய் பிரம்மா சொல்றார், தனக்கே அழிவு ஒன்று உண்டு, அதனால உனக்கு அழிவில்லாத சரீரத்தை கொடுக்க முடியாது, அழிவு எப்படி வேணும்னு வேணா கேட்டுக்கோ அப்படின்றார். அப்ப மதுகைடவர்கள் சொல்றாங்க, அழிவு நான் இப்ப கேட்கல, எனக்கு எப்ப தோன்றதோ, நான் எப்ப போகணும்னு ஆசைப்படுறேனோ, எப்ப நான் வந்து அழியணும்னு ஆசைப்படுறேனோ, நான் கேட்கும் போதுதான் அந்த அழிவு என்னை தேடி வரணும், அது வரையிலும் நான் வாயை திறக்க மாட்டேன்னு சொல்லிடுறார். சரி அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்துட்டார். ஏன்னா அதை பத்தி வாயை திறந்து இப்படிதான் உயிர் போகணும்ன்றதை நான் நானா எப்ப சொல்றேனோ அப்பதான் நடக்கணும்ன்றதுனால அவருக்கு அழிவு என்பது இல்லாத நிலைக்கு மாற ஆரம்பிச்சதுதான் நினைச்சுக்கிறார் மனசுல. அதனால தேவர்கள், ரிஷிகள், கந்தர்வர்கள்னு எல்லாரையும் அடிமைப்படுத்தி தன் வசப்படுத்துறார். அப்படி சில காலங்கள் போக தேவர்கள்லாம் ரொம்ப துன்பத்துக்கு ஆளானதுக்கு அப்புறமா இந்த தேவர்கள்லாம் சேர்ந்து பிரம்மாவை போய் கேட்கிறார், இப்படி ஒரு விபரீதமான வரத்தை கொடுத்துட்டீங்களே, இதுல இருந்து எப்படி நாங்க மீள்றது அப்படின்னு சொல்லி கேட்க போய் பிரம்மா சொல்றார், அவன்கிட்ட இருக்கிறது அழிவில்லாத ஒரு உருவம், அழிவில்லாத சரீரம் இருப்பதா அவன் நினைச்சுக்கிறான். அழிவு எப்ப வேணும்னு அவன் வாயால கேட்கணும்னு ஆசைப்படுறான். ஆனா அது அவனால வாய் அவன் வாயால கேட்க முடியாது. அவன் வாயால கேட்க வைக்கணும் அப்படின்னா அவனுக்கு அதீதமான கர்வத்தை ஏற்படுத்தணும். இந்த உலகத்திலே தான் தான் சிறந்தவன்ற கர்வத்தை ஏற்படுத்தணும். அப்படிப்பட்ட கர்வத்தை வர வைக்கணும்னா யாரால முடியாது? மாயை. நம்ம இந்த மாயைன்றதுன்னா அது ஒரு மமதை, அது ஒரு விதமான போதை. அப்படிப்பட்ட போதை நிலைக்கு வந்து அந்த மதுகைடவர்களை ஆளாக்கணும். அப்படி ஆளாக்கணும்னா அதற்கு தகுதியானவங்க யாரு அப்படின்னா விஷ்ணு மாயா சக்தி. பெருமாள் கிட்ட இருக்கக்கூடிய விஷ்ணு மாயா சக்தியை போய் வழிபட்டோம்னா அந்த மமதை தானா அந்த மதுகைடவர்களை வந்து அடையும். அந்த மமதையினால அவங்க வாயை திறந்து அழிவு எப்ப வேணும்னு கேட்டுருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இந்த தேவர்கள் பிரம்மா முதலியவர்கள்லாம் போய் பெருமாளை போய் வழிபாடு செய்யறாங்க. அப்போ பெருமாளுடைய உடல்ல இருந்து ஒரு நிழல் வடிவம் வெளிப்படுறது. அந்த நிழல் வடிவம் தான் விஷ்ணு மாயை. அப்ப அம்பாள் இந்த தேவர்களுடைய குறைகளை கேட்டறிஞ்சு மதுகைடவர்களை போய் அடையிறாங்க. மதுகைடவர்களுக்கும் பெருமாளுக்கும் போர் மூல ஆரம்பிக்கிறது. அந்த போர்ல நெடுங்காலம் பஞ்சவருஷ சகசிராணி பாகு பிரகரணோ விபுகு இந்த ஸ்லோகத்துல வரும். ஐயாயிரம் வருஷங்கள் ரெண்டு பேரும் போர் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த போர்கள்ல தேவர்கள்லாம் விழுந்து போறாங்க, பெருமாள் மட்டும் சண்டை போட்டுட்டே இருக்கார். அப்போ பெருமாளுக்கு நேரம் நம்ம அஞ்சு வருஷம் சண்டை போட்டுட்டு இருக்கோம் பாத்தியா, இன்னும் பத்து நிமிஷம் நம்ம எக்ஸ்ட்ரா சண்டை போட்டோம்னா கூட பெருமாளே அழிச்சிரும்ன்ற மமதை வர ஆரம்பிச்சிருது அந்த மதுகைடவர்களுக்கு. உடனே என்ன ஆகுது, மதுகைடவ வந்து போரை நிறுத்திக்கலாம்ப்பா, நீ வந்து காக்கும் கடவுள், நிறைய உயிரினங்கள், நான் உனக்கு அந்த போஸ்டிங் கொடுத்துருக்கேன். இவரே மமதையில பேசுறாங்க மதுகைடவர்கள், உனக்கு அந்த போஸ்டிங் கொடுத்துருக்கேன், அதனால இன்னும் நிறைய வேலைகள் உன்னை வச்சு செய்ய வேண்டியிருக்கு, அதனால உன்னை கொல்ல விருப்பம் இல்லை எனக்கு, நான் எப்படியா இருந்தாலும் வெற்றி பெறுவேன்னு எனக்கு தெரியும், அதனால ஏதாவது உனக்கு வரம் கொடுக்குறேன், இந்த போரை நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி மதுகைடவர்கள் தம் வாயால அந்த வரத்தை கேட்க வைக்கிறாங்க. அப்ப அந்த வரம் கேட்க போய் பெருமாள் வரம் கேட்டா கொடுத்துடணும் தெரியுமா அப்படின்றாரு. ஆமா தெரியும் அப்படின்றார். அப்போ பெருமாள் கேட்கிறார், உன்னை அழிப்பதை காட்டிலும் வேற எந்த அறம் வரமும் எனக்கு வேணாம் அப்படின்றார். அப்படியாக பட்டம் வரம் எப்படி கேட்ட உடனே வஞ்சிதாபியாம் இதி ததா, நம்ம வஞ்சிக்கப்பட்டோம்னு அப்பதான் சூழ்ச்சினால வஞ்சிக்கப்பட்டிருக்கோம் நம்ம அப்படின்றதே உணர ஆரம்பிக்கிறான். அதுவெல்லாம் அந்த மமதையில மாயையில இருந்ததுனால அவனுக்கு எதுவுமே புரியல. உன்னை அழிக்கிறத தவிர எனக்கு வேற வரம் வேணான்னு கேட்ட உடனே அச்சச்சோ நம்ம வரம் கேட்க வச்சிட்டோம், அந்த வரத்தையும் கேட்டுட்டா இப்ப அதை கொடுத்தே ஆவணமேன்ற நிலைக்கு அந்த மதுகைடவர்கள் வந்துட்டான். என்ன பண்றான் உடனே, சரி இதுலயும் நம்ம எப்படியா தப்பிச்சிடலான்றதுனால பெருமாள் கிட்ட சொல்றான், மேல ஆகாசமும் இருக்கக்கூடாது, கீழே பூமியும் இருக்கக்கூடாது, அழிவொன்று ஏற்பட்டால் அசையும் ஆயுதத்தினால அழிவு ஏற்படணும் அப்படின்னு கேட்டுட்டான். என்னன்னா ஆகாசமும் இருக்கக்கூடாதுன்றான், பூமியும் இருக்கக்கூடாதுன்றான். சரி பாத்துக்கலாம், அந்தரிக்ஷத்துல வச்சுக்கலாம். அசைகிற ஆயுதத்துக்கு எங்க போறது? எல்லா ஆயுதமும் அசை அசையாத ஆயுதம் தானே. கடப்பாறை வச்சிருக்கோம், அப்புறமா மம்முட்டி வச்சிருக்கோம், கத்தி வச்சிருக்கோம்னா எல்லாமே அங்கேயே தானே இருக்கும். நம்ம கூப்பிட்டா பின்னாடியா வரும். அசைகிற ஆயுதத்தை போய் எங்க தேடுறது அப்படின்னும் பொழுது உயிருள்ள ஆயுதமா ஒண்ணு தயாரிக்கணும். அப்போ சிவபெருமானை போய் நாடுறார் பெருமாள். ஐயா, மதுகைடவர்கள் இப்படி ஒரு வரத்தை கேட்டுட்டாங்க, அதனால எனக்கு ஒரு உயிருள்ள ஆயுதம் தேவைப்படுறது அப்படின்னு கேட்ட உடனே அவர் தன்னுடைய கால் கட்ட விரல்னால பெரிய வட்டத்தை எழுப்பி அதுல இருந்து ஒரு அஸ்திரம், அதுல இருந்து ஒரு ஒரு சக்தியை எழுப்புறார். அந்த ஒரு ஜுவாலையிலிருந்து வெளிப்பட்டதுதான் சுதர்சன சக்கரம். சக்கரப்பிரசாத மூர்த்தின்னு சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு மூர்த்தி பேதங்கள்ல ஒரு மூர்த்தி பேதம் சக்கரப்பிரசாத மூர்த்தின்னு பேர். சக்கரத்தை பெருமாளுக்கு கொடுக்கிறார். மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன், திருமாலுக்கு சக்கரத்தை அருள் செய்தவர் சிவபெருமான். திருமாலீஸ்வரராக இருந்து சிவபெருமான வழிபார். திருமால் வந்து ஈஸ்வரனை வழிபட்டார், அதனால் திருமாலீஸ்வரன் பேரு சுவாமி. அப்படி அந்த சிவ பெருமாள் வந்து சிவனை வழிபட்டு அந்த சக்கர பிரசாதத்தை வாங்கிட்டார். அது பாத்தீங்கன்னா திருமால்பூர்ன்ற இடம். அப்படி அந்த பெருமாள் வழிபட்டு வாங்கி அந்த சுதர்சன சக்கரம் மற்றவங்களை அழிச்சிட்டு திரும்பி சுழண்டுட்டே இருக்கும், திரும்பி அவர்கிட்ட வந்துடும். ஃபேன் மாதிரி, ஃபேன்ல போடுற பொருள்லாம் அடிச்சோன்னா திருப்பி அடிக்கும்ல, அதே மாதிரிதான் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு லாயல்ட்டியா நடந்துக்கும். அப்படியான அந்த பெருமாளுடைய ஆயுதம் சிவபெருமா சிவபெருமானால் தயாரிக்கப்பட்ட அந்த ஆயுதம் பெருமாளிடம் சென்று பெருமாளுக்கே அது நிரந்தர ஊழியம் செய்ய ஆரம்பிச்சது. அப்படிப்பட்ட அந்த சுதர்சன சக்கரத்தினால தன்னுடைய தொடைய தூக்கிட்டார். தொடைய தூக்கி பெரும் ஒரு சரீரம், பெரும் உருவம் எடுத்துட்டார். விஸ்வரூப தோற்றத்தை எடுத்து அந்தரிக்ஷம்ன்ற இடத்துக்கு வர வச்சுட்டார். அந்தரிக்ஷம்னா மேல ஆகாசமும் கிடையாது, கீழே பூமியும் கிடையாது, ஸ்பேஸ் இருக்கு இல்லையா? நல்ல மேல போனோம்னா காற்று வட்டமே இல்லாத இடம் இருக்கும், அதுக்கு பேர் அந்தரிக்ஷம்னு பேர். அந்த ஒரு இடத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய சுதர்சன சக்கரத்தினால மதுகைடவர்களை வதம் பண்ணி, அந்த மதுகைடவர்களை வதம் பண்ணதுக்கு அப்புறமா தேவர்களுக்கு அவரவர்கள் ராஜ்யத்தை அவங்கள்ட்ட ஒப்படைச்சார். அப்படியான அத்தியாயம் தான் இந்த முதல் அத்தியாயம். இதற்கு காரணம் யாரு அப்படின்னா மாயாசக்தி.
அவனுக்கு மமதையை வரவழைச்சி அவன் வாயால வரம் கேட்டு இந்த பெருமாளால அழிவை ஏற்படுத்தணுன்றதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது பெருமாள் உடம்புல இருந்த மாயாசக்தி தான். அந்த மாயாசக்தி தான் சண்டிகா. அந்த அம்பாள் தான் பெருமாளுக்கு தங்கைன்னு ஏன் சொல்றோம்னா, பெருமாளும் வேற இல்லை, அந்த அம்பாலும் வேற இல்லை. ஒற்றுமையா ஒரே சரீரத்துல அண்ணன் தங்கையா வாழ்ந்தவங்க மகாமாயா வெளிப்பட்டாங்க. வெளிப்பட்டு எதிராளி கிட்ட போய் அவனுக்கு மமதையை ஏற்படுத்தி அவன் வாயால வரம் கேட்க வச்சு பெருமாளால அந்த வதம் பூர்த்தி செய்யப்பட்டது. அதனாலதான் மதுகைடப நிகிரக பிரதிபாதினின்னு துர்கைக்கு ஒரு பேர். அம்பாள் போய் கொல்லல, கொல்றதுக்கு காரணமா இருந்தா. காரணமா இருக்கிறவங்க தான் முக்கியமான. அவங்க கேட்க வைக்கலன்னா எதுவுமே நடந்திருக்காது. அப்படியான காரணபூதமாக இருந்த அந்த மகிஷாசுர மர்தினி ரூபமாக இருக்கக்கூடிய அந்த அம்பிகையை பிரார்த்தனை பண்ணி இந்த முதல் அத்தியாயம் துவங்குகிறது. அம்பாளுக்கு விளம் விளாம்பழம் கொண்டு ஹோமமானது செய்விக்கும் செய்விக்கப்படும். ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் அம்பாளுக்கு உண்டான திரவியங்கள் சொல்லப்படும். இந்த அத்தியாயம் முடியும் வரையில ஐ மகாகாளி நமஹா, ஐ மகாகாளி நம மனசால வழிபாடு செய்யுங்க. அதற்குண்டான ஸ்லோகங்கள் நேத்தி பாராயணம் பண்ணாங்க, இன்னைக்கும் பாராயணம் பண்ணாங்க. அந்த பாராயணம் பண்ண எழுநூறு ஸ்லோகங்களும் இப்ப சுவாஹா சுவாஹான்னு சொல்லி ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லியும் ஹோமம் பண்ணுவாங்க. இந்த எழுநூறு ஸ்லோகத்துக்கும் ஒரு ஒரு உயிர் சக்தி இருக்கு. அதுல சாவர்ணின்னு எடுத்துட்டோம்னா அதுல மூணாவது எழுத்துல உயிர் இருக்கு. அப்படியான இந்த எழுநூறு ஸ்லோகத்திலையும் ஒவ்வொரு எழுத்துக்கும் உயிர் இருக்கு. அந்த ஒரு உயிர் வந்து இந்த ஸ்லோகத்துல மறைக்கப்பட்டிருக்கு. பிரணவ மந்திரம் எல்லாருக்கும் தெரியும். பிரணவம் சொல்லனா மற்ற மந்திரங்களுக்கு பலன் இல்லாம போயிடும். அப்படியான அந்த பிரணவம் எப்படி மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு ஒரே எழுத்தா மாறி இருக்கோ, அந்த மாதிரி இங்க வர ஒவ்வொரு ஒரு ஸ்லோகத்துக்கும் ஒரு எழுத்து வந்து பிரதானமா இருக்கு. அப்படியான அந்த ஸ்லோக ரூபமான ஸ்லோக ரூபமான அந்த தேவியினுடைய அந்த மந்திரங்கள், அக்ஷர மந்திரங்களானது இப்பொழுது ஸ்லோக ரூபமாக ஹோமம் செய்யப்பட உள்ளது. இங்க நீங்க இந்த ஸ்லோகத்தை கேட்டீங்கனாலே போதும். ஸ்ருத்வா பக்தி சமன்விதா, யார் ஒருவர் பக்தியா இத ஸ்ருதம் காதுல கேட்கிறாங்களோ, ஸ்ருதம் ஹரதி பாபானி ததாரோக்கியம் பிரயச்சதி. யார் பக்தியோட கேட்கிறாங்களோ, ஹரத்தினா அழிவு, பாபானி பாபங்கள்லாம் அழிஞ்சிரும். ஸ்ருதம் ஹரதி பாபானி ததாரோக்கியம் பிரயச்சதி. அது மட்டும் இல்ல, ஆரோக்கியம் கொடுக்குறாள் அம்பாள், ஆரோக்கியம் பிரயச்சதி. அதனால பக்தியா கேட்டீங்கன்னா உங்க பாவங்கள் போயிடும். நீண்ட காலமா இருக்கிற எந்த ஒரு வியாதியா இருந்தாலும் எல்லாம் போகக்கூடியது இந்த ஸ்லோ ஸ்லோகங்களை கேட்பதனாலே கொடுக்குற அம்பாள். அதனால பக்தியா கேளுங்க. இப்பொழுது அந்த ஸ்லோக ஹோமங்களானது துவங்குகிறது. நமச்சண்டிகாயி நம ஸ்வாஹா. வாத்தியம் போதுங்க.
வாத்தியம் போதும். ஓம்.
நீ வாசி, நீ சொன்னா பாட ஆரம்பிச்சுனாக்கா உடனே பாடிடும்.
ஆ, வாத்தியம் போடுமா வித்வான்.